உறவுகளாம் கவலவும் பட வேணாம், வருத்தப்படவும் வேணாம். அவங்கவுங்க எந்த இதுவும் என்னை பொறுத்தளவுக்கு மனசில் வச்சுக்கிறதோட டேரெக்டாக மனசில் வச்சுருக்கேன் வச்சுருக்கேங்கிறதால தான் நம்ம உறவுகளை வந்து வேணான்னு நான் விலகிட்டே வர்றது. ஏன்னா சின்ன சின்ன விஷயம் ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வெளிப்பட்டுருவாங்க. நான் இப்படி தான் அப்படின்னு வெளிப்பட்டுருவாங்க. அப்போ வந்து வெளிப்படாத வரையிலும் நம்மக்கிட்ட உறவுகள் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்மக்கிட்ட நமக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களோட உண்மையோட சுயரூபம் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, என்னை விட்டு பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா நான் அவங்க பிரிஞ்சாலும் பிரிஞ்சாலும் நான் பிரிஞ்சிருவேன். அதுதான் என்னோட இது. ஏன்னா அது எத்தனையோ பேர் அது பிரிஞ்சிருக்காங்க. அது அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், பங்காளியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி மாமன் மச்சானாக இருக்கட்டும், உறவுகள் பெருசு. பட் அதனால தான் என்னை விட்டு விலகி விலகி வந்து நான் தனியாக வந்திருக்கேன். பட் அது சரி தப்புக்கு நான் வர்றது கிடையாது. பட்டு எனக்கு அது இந்த அளவுக்கு மேலே பிடிக்காது. மித்த எல்லா உறவுகளும் அப்படி தான். அது அவங்க வந்து உண்மையான சுயரூபம் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, மனசில் ஒன்று வெளியில் ஒன்று, டேரெக்டாக எகுத்து அடிக்கிறவங்க கூட எனக்கு பிடிக்கும். மனசில் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்களே அந்த உறவுகள் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அது அண்ணன் தம்பி நண்பன், நண்பனு கூட அப்படித்தான். எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க, எல்லாரையும் நண்பனாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து சில இதுங்கும் போது மடக்கி பேசவும் போவோம், எல்லாமே இருக்கும். அவங்கள்ட்ட இவ்வளோன்னா இந்த கட்டத்துக்குள்ளே அந்த கட்டத்துக்குள்ளேயே அப்படியே நின்றுக்குவோம் நம்ம. அதுதான். எத்தனை பேர் இப்படி நடக்குங்கிறதுங்க. இதே போல் ஏமாறாதீங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நான்லாம் ஏகப்பட்டது ஏமாந்துட்டேன். யார்கிட்டையும் ஏமாறாதீங்க. உங்களோட இது முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்கிங்க. ஒரு டைம் ஏமாறலாம். சமுத்திரக்கனி ஒரு வசனம் சொல்லுவாப்புல, ஒரு ஒரு டைமும் ஏமாறுறது நான் என்ன அவ்வளோ பெரிய இதா அப்படின்னு சொல்லுவாப்புல. எல்லா டைமும் நம்ம ஏமாறக்கூடாது. ஏதோ ஒரு டைம் ஏமாறலாம், ரெண்டு டைம் ஏமாறலாம், மூணு டைம் ஏமாறலாம். ஏமாறுறது தான் வாழ்க்கை நினைக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு இப்படி நடக்குங்கிறத கமெண்ட்ஸ் எழுதி வைங்க.